அது சிம்பு வந்து ஒரு பீரியடில் நல்லா பீக்கில் இருக்கும்போது சிந்து சிம்பு இருந்தாங்க. அன்றைக்கி அவன் அடித்த கிஸ்ஸு இன்றைக்கி வரைக்கும் உலகத்தில் எவனும் அடிக்க முடியாது நயன்தாராக்கு. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அவன் வந்து சிம்பு அடிச்சான் பாருங்க, நயன்தாராக்கு ஒரு கிஸ் அடிச்சான் பாருங்க, இன்றைக்கி உலகத்தில் யாரும் எவனும் அடிக்க முடியாது அந்த மாதிரி. ஆனால் அவர் வராரு, அவர் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு அவர் போகிறாரு. அதே மாதிரி இங்கே இவங்க தனு இவங்க nayanthara வராங்க, அவங்க இருந்துட்டு போகிறாங்க. அங்கே வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேச முடியாது. இவங்கன்னா காதலர்களா அல்லது வந்து கணவன் மனைவியா? அங்கே வந்து கணவன்ற பேரில் ஒருத்தர் வந்திருக்கிறாரு. வந்து அவர் விக்னேஸ்வரன் தான் சொல்கிறேன் நான். அவர் வீட்டில் இருந்தாலும் மிக்சர் சாப்பிட போகிறாரு, அங்கே மிக்சர் கொடுக்கல, கொடுத்துருந்தா சாப்பிட்ருப்பாருன்னு வச்சுக்கலாம்.
இல்ல ஜோடியா தான் வந்தாங்க.
ஜோடியாக தான் வந்தாங்க சொல்கிறேன் நான். இப்போ வீட்டில் இருந்தாலும் மிக்சர் சாப்பிட போகிறாரு, அங்கே வந்தாலும் என்ன செய்ய போகிறாரு வந்து கேட்டால் மிக்சர் கொடுக்கல அதனால சாப்பிடலாம், அவ்வளோதானே தவிர இதில் வந்து இன்னொருத்தர் அட்வைஸ் பண்ணி நீங்கள் திருந்த முடியாது. இப்போ எப்படி ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து பார்த்திபன் வந்து ஒரு கருத்து சொல்கிறார் பாருங்க, அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் உங்களுக்கு யாரும் அட்வைஸும் பண்ண முடியாது, சரிங்களா?
ஏன் சார் ஏஆர் ரஹ்மான் விஷயத்துல பார்த்திபன் கருத்து சொன்னதுங்கிறது கருத்து சொல்ற அளவுக்கு தகுதி இல்லாத நபர்னு சொல்ல வரீங்களா?
அப்படி தான் இருக்கு. அவருக்கே வந்து இன்னொருத்தர் அட்வைஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை தானே அவர் இருக்கிறாரு. இதெல்லாம் சில பேர் மூடிட்டு இருந்தாலே போதும்னு நான் நினைக்கிறேன். பொதுவாகவே நான் சொல்கிறேன், ஏஆர் ரஹ்மானை மீட் பண்ண முடியுமா? ஃபோன் பண்ணி பேச முடியுமா? இல்லை அவங்க மனைவி கிட்ட பேச முடியுமா? பேச முடியாது. அப்போது உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்தால் அதை பண்ணுங்க, பண்ண மூடிட்டு சும்மா இருங்க. அதை விட்டுட்டு நான் வந்து கருத்து சொல்கிறேன், கருத்து சொல்ல உங்களுக்கு தகுதியாக இருக்கணும். நீ யார் சேர்ந்து வாழக்கூடியவனா இருக்கணும். நீயும் சீதாவும் பிரிஞ்சு அதை பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். சில நேரங்களில் இந்த இடத்துல வந்து தனுஷுக்கு வேண்டாதவர்கள் கூட போய் அவங்கக்கிட்ட பேசலாம். ஒன்று, இதுக்கு முன்னாடி முகத்தை திருப்பிட்ட nayanthara இப்போ சிரித்து பேசலாம். தனுஷோட மார்க்கெட் வேல்யூ வேறு. dhanush வந்து இன்னும் ஒரு இருபது வருஷம் நிற்பான், உடல் ஆரோக்கியத்தோடு இருந்தான்னா அப்படி தானே பேசுவான் அவங்க கிடக்குறான்.
ஒருமையில
இது ஒரு இன்னும் ஒரு இருபது வருஷம் வந்து இருப்பான். அப்போது nayanthara எப்படி இருப்பாங்கன்னு கொஞ்சம் பார்த்தோம். அன்றைக்கி ஒரு சான்ஸ் கேட்டு வந்து அம்மா ரோலில் கூட நடிக்கலாம். யாருக்கு? தனுஷ்க்கு. அறிக்கையை வெளியிடும் போது கஸ்தூரி ராஜா, அவருடைய அண்ணன் செல்வராகவன், ஸோ இவங்களெல்லாம் வந்து கொண்டு வராங்க. அதனுடைய நோக்கம் என்ன, உள்நோக்கம் என்ன? அதையும் ஒரு வரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பாவால் நீங்கள் நின்னீங்க. அப்பாவால் நிற்கிறதுனால ஒன்றும் இல்லை சார், இங்கே தப்பாக தான் நிற்கக்கூடாது, கரெக்டுங்களா? ஐஸ்வர்யா வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிப்பாங்க, dhanush வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான். என்ன?
சிம்பிளா முடிச்சிட்டீங்களா சார்?
ஆமாம் சார், அவ்வளோதானே. அவங்க என்ன புதுசா? ஐயோ, அவங்க குடும்பத்தில் ரொம்ப பவித்திரமானவங்க. ஏற்கனவே அவங்க இன்னொரு மகளும் அப்படி தானே வந்து வளர்ந்த புள்ள இருக்கும்போதே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிள்ளைய பெற்றுக்கலையா?
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ். நலம்.
Dhanush Aishwarya கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் வந்து இந்த விவாகரத்து வழக்கு வந்து நீடிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தது. கோர்ட்ல வந்து ரெண்டு பேருமே வந்து இப்போ வந்து ஆஜராயிட்டாங்க. இருபத்தி ஏழாம் தேதி வந்து தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இப்போதைக்கு வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ சில நாட்களுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேருமே வந்து சேருவாங்க, சேர்ந்து இருக்க போறாங்க. ரஜினி தரப்பு, கஸ்தூரி ராஜா தரப்பு ரெண்டு பேருமே வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்துகிட்டு இருந்தது. ஏறக்குறைய ஒரு நல்ல விஷயமா தான் முடியும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்தோம். இப்போ விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வரைக்கும், அதாவது கிட்ட கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாம் தேதி தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வரைக்கும் வந்திருக்குதுங்கிறத எப்படி எடுத்துக்கிறது சார்?
இல்லை, இது ஒரு விஷயம். நான் மீண்டும் ஒன்று சொல்கிறேன். dhanush aishwarya இவங்கெல்லாம் வந்து என்னென்னா ப்ரைவேட் லைஃப்பையும் ப்ரொஃபஷனல் லைஃப்பையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால் மிக்ஸ் பண்ணுறதுனால எப்போல்லாம் dhanushக்கு இறக்கம் வரும்போது, இறக்கம்னா அவருடைய பொ அந்த ப்ரொஃபஷனல் லைஃப்பில் வந்து டவுன் ஆகும் போதெல்லாம் அப்போ வந்து இவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமை வர மாதிரி இருக்குது. நான் கூர்ந்து கவனிச்ச வரைக்கும் சொல்கிறேன். இப்போது ராயன் படம் வந்து கொஞ்சம் நல்லா போயிடுச்சுன்னு சொன்ன உடனே அவர் அந்த படத்துக்கு டைரக்டராகவும் இருந்தார், தயாரிப்பாளர். அப்போது வந்து என்ன கேட்டால் அவருடைய ஸ்டேட்டஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆன மாதிரி இருக்குது. ரஜினி உடல்நிலை சரியில்லாத போது போய் இவர் பார்த்தாரு அப்படின்னா கூட சொன்ன சொன்னாங்க. ஸோ அந்த சூழ்நிலை தான் சொல்லப்பட்டதுன்னு கேட்டால் இவங்களுக்குள்ள ஒரு சமரசம் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இங்கே நான் பார்க்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஜெயம் ரவி ஆர்த்தியாக இருந்தாலும் சரி, இவங்க இன்னும் பல பேர் நம்ம சொல்லிகிட்டே போக முடியும். இவங்கெல்லாம் வந்து கேட்டால் ப்ரைவேட் லைஃப்பையும் ப்ரொஃபஷனல் லைஃப்பையும் ஒன்றா மிங்கிள் பண்ணிக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் இந்த டிவோர்ஸ்க்கான காரணம் ஒன்று. அப்படி ப்ரொஃபஷனல் லைஃப்பை ஒன்றா ஆக்கிக்கும் போது, மிக்ஸ் பண்ணிக்கும் போது அப்போ என்ன ஆகுதுன்னா இவங்களை மட்டுமே சார்ந்த ஒரு முடிவாக இருக்கிறது இல்லை. இந்த டிவோர்ஸ்ன்றது வந்து இவங்கள சா இவங்க மட்டுமே முடிவு எடுக்கிறது இல்லை. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அட வேணாம் பாவ, அட வேணாமா அவன் அப்படின்ற அந்த ஒரு ஒரே ஒருமித்த கருத்தா. இப்போ ரெண்டு பேருக்கு மட்டுமே கணவன் மனைவிக்குள்ளனா சமாதானங்கள் பண்ணுவாங்க, ஒரு மீடியேஷன் பண்ணுவாங்க, ஒரு பிரிட்ஜாக இருந்து பேசுவாங்க. அங்கே வந்து கேட்டால் ரெண்டு குடும்பங்களுக்குள்ளே வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது நான் வந்து dhanushக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் மட்டுமே நான் சொல்ல, பொதுவாகவே நான் சொல்கிறேன். இந்த விவாகரத்துக்கள் நான் பெரும்பாலும் நான் பார்த்த பார்க்குற விவாகரத்துக்கள் என்ன, அப்போது நம்ம நானே குடும்ப நல நீதிமன்றத்துக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்காக இல்லை, நான் உயர்நீதிமன்ற வளாகத்துக்கு நம்ம இருக்கும்போது அந்த குடும்ப நல நீதிமன்றத்துலேருந்து வரக்கூடியவங்க பலரும் நான் பார்த்துருக்குறேன். அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து வரும்போதே ஜோடியாக வருவாங்க. தமிழ் ஜோடியானா எப்படி, கணவன் மனைவியாக இல்லை, அந்த சைடில் ஒரு பெண் வரும், யார் விவாகரத்து பண்ணுறாரோ நடிகர், அவருக்கு வந்து பக்கத்தில் ஒருத்தர் வருவாங்க, அந்த சைடில் ஒரு நடிகைக்கு பக்கத்தில் ஒருத்தர் வருவார். இதை நான் நிறைய பார்த்துருக்கேன். சில பேர் வந்து தனியாக கூட வருவாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒரு வாரம் கழித்து பத்து நாள் கழித்து வேறு ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிட்டு தான் நான் பார்த்துருக்குறேன். அப்படியும் நடந்திருக்கு. ஆனால் இங்கே வந்து இவங்களுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தை பேசப்பட்டது. எதுன்னா ஒரு வதந்தியாக இருந்தது, மீண்டும் சேர போகிறாங்கன்றது ஒரு வதந்தியாக இருந்தது.
இல்லை, இன்ஸ்டாவில் த ஐஸ்வர்யா போடுற போஸ்ட்டுக்கு இவர் லைக்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அடுத்த வருஷம் ரஜினி வந்து சினிமாவுக்கு வந்து ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்ய போகிற நேரத்தில் கூட இன்ன இன்ப அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த ஒரு செய்தியும் இருக்கு அப்படின்ட்டு பரவலாகவே பேசப்பட்டது.
இல்லை, பரவலாக பேசப்பட்டது தான். நான் தான் சொல்கிறேன்ல, இந்த இணையத்தில் லைக் கொடுக்கறது இதெல்லாம் வச்சு நம்ம பெருசாக பேசிட முடியாது. அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வந்துச்சு அப்படிலாம் நம்ம பேசிட முடியாது. ஆனால் நான் சொல்கிறேனே, இந்த ப்ரைவேட் லைஃப்பையும் ப்ரொஃபஷனல் லைஃப்பையும் ஒன்றாக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் கொஞ்சம் ஸ்டெப் டவுன் அப்படின்ற மாதிரி பரவலாக பேசப்படுதுல்ல. இப்போது nayanthara மேட்ரு வந்த பிறகு ஒரு நெகட்டிவான பார்வை வந்து dhanush மேலே வந்து இருக்குது சினிமா வட்டாரத்தில். பெரும்பகுதின்னு சொல்ல வரல, ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் ஒரு நெகட்டிவான பார்வை இவர் மேலே விழற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஏற்கனவே வந்து நான் தான் சொல்கிறேனே, இங்கே ஒரு படம் ஃபெயிலியர் ஆகும்போது ஒரு ஒரு மாதிரியும், படம் ஹிட் ஆகிடுச்சுன்னா ஒரு மாதிரியும் இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லால் சலாம் படம் வந்து ஃபெயிலியர் ஆகும்போது இவர் என்ன மாதிரியான கருத்துக்கள் நண்பர்கள்கிட்ட சொல்லியிருப்பாருன்றதெல்லாம் ஒரு கேள்வி இருக்குது. இதெல்லாம் நமக்கு தெரிய, அதாவது நமக்கு வராத செய்திகள். அவர் என்ன என்ன மாதிரியான கருத்து சொல்லியிருப்பார் லால் சலாம் படம் ஃபெயிலியர் ஆன போது இவர் என்ன மாதிரியான கருத்துக்கள் சொன்னால் சொல்ல முடியாது. அதே காலகட்டத்தில் வந்து இவருடைய ராயன் படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகும்போது அப்போது வந்து என்ன மாதிரியான கருத்துக்கள் வந்து அவங்க தரப்பில் பேசப்படுது, இதெல்லாம் சொல்கிறேன். அதனால தான் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ரைவேட் லைஃப்பையும் ப்ரொஃபஷனல் லைஃப்பையும் ஒன்றா கலந்துக்கிறாங்க. அது தனி இது தனினா வந்து இல்லை. இதில் எல்லாருமே வந்து இதில் இன்னொரு விஷயம்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்த குடும்பமே மிக்ஸ் ஆகுது. ஜெயம் ரவி மேட்டர்லாம் அப்படி தான் நடந்துச்சு. ஒட்டுமொத்த குடும்பத்தில் இருக்கவங்களே வந்து தயாரிப்பாளர் ஆகிடுறாங்க, இப்படிலாம் இருக்குது. அதனால் காரணம் வந்து என்னென்னா இவருடைய ஸ்டெப் டவுன், அதாவது dhanush வந்து கேட்டிங்கன்னா பரவலாக வந்து அவருடைய படம் எப்போல்லாம் ஃபெயிலியர் ஆகுது, எப்போ அவர் வந்து இறங்கு முகத்தில் இருக்கிறாரோ அப்போல்லாம் வந்து இவங்களுடைய விவாகரத்து பெருசாக பேசப்பட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ள காலகட்டம், இன்றைக்கி ட்ரெண்டு தான் சொல்லுவாங்களே, இன்றைக்கி வந்து கேட்டிங்கன்னா இந்த nayanthara விஷயத்தில் வந்து கொஞ்சம் dhanush வந்து என்ன சொல்றது கேட்டால் ஒரு வகையான ஒரு விக்டிம்னு சொல்ல முடியும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல.
இதுதான் நான் அடுத்து கேட்க வந்த ஒரு விஷயம். வந்து இப்போ வந்து ரெண்டு பேரும் சேர்ற மாதிரி இருந்த ஒரு விஷயத்த நயன்தாராவினுடைய அறிக்கை தான் ஒரு பிளவை ஏற்படுத்தியிருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இந்த ஒரு இடத்துல வருது. நேற்று வந்து ஒரு திருமணத்திலையும் ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. பேசலனாலும் அவங்க ஒரு பக்கம் இவங்க ஒரு பக்கம் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
இல்லையே, இது வந்து எப்படின்னா ரைட் ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி கேட்டினா ஒரு வகையில் வந்து கேட்டினா இது ஒரு பெரிய ஒரு சினிமா வட்டாரத்தில் ஒரு பெரிய தாக்கம் என்னன்னு கேட்டினா இவர் ரொம்ப சீப் மென்டாலிட்டி உள்ள ஒரு பத்து கோடி ரூபாய் கேட்டு இவர் வந்து நஷ்டம் ஈடு கொடுக்குறாரு, இல்லை அதுக்கு உள் அதுக்கான நோக்கம் என்ன, உள்நோக்கம், இப்படியெல்லாம் நிறைய பேசப்பட்டது உண்மைதான். ஆனால் வந்து ஒரு ஒரு பொதுவான ஒரு நிகழ்ச்சிக்கு வராங்கன்னு கேட்டினா வந்து அழைப்பு கொடுத்தவர் வந்து ரெண்டு பேருக்கும் வேண்டப்பட்டவராகும் போது அந்த தவிர்க்க முடியாமல் அந்த திருமணத்துக்கு வராங்க. தவிர்க்கணும்னா தவிர்க்க முடியும் தான். ஆனால் அவர் வராரு, அவர் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு அவர் போகிறாரு. அதே மாதிரி இங்கே இவங்க தனு இவங்க nayanthara வராங்க, அவங்க இருந்துட்டு போகிறாங்க. அங்கே வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேச முடியாது. இவங்கன்னா காதலர்களா அல்லது வந்து கணவன் மனைவியா? அங்கே வந்து கணவன்ற பேரில் ஒருத்தர் வந்திருக்கிறாரு வந்து அவர் விக்னேஸ்வரன் தான் சொல்கிறேன் நான். அவர் வீட்டில் இருந்தாலும் மிக்சர் சாப்பிட போகிறாரு, அங்கே மிக்சர் கொடுக்கல, கொடுத்துருந்தா சாப்பிட்ருப்பாருன்னு வச்சுங்களேன்.
இல்லை, ஜோடியாக தான் வந்தாங்க.
ஜோடியாக தான் வந்தாங்க சொல்கிறேன் நான். இப்போ வீட்டில் இருந்தாலும் மிக்சர் சாப்பிட போகிறாரு, அங்கே வந்தாலும் என்ன செய்ய போகிறாரு வந்து கேட்டால் மிக்சர் கொடுக்கல அதனால சாப்பிடலாம், அவ்வளோதானே தவிர அவருக்கு அங்கே பெருசாக ரோல் இல்லை. ஆனால் பரவலாக வந்து நயன்தாராவை வந்து சில பேர் ரிசீவ் பண்ணாங்கன்னா அது இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்ன சொன்ன ஒரு ஒரு பெண்ணுன்றதுனால, ஒரு பிரபலமான நடிகைன்றதுனால. ஆனால் எந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம dhanush ஐ வந்து அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் வந்து டைவர்ஸ் பண்ணுறாருன்னா இன்றைக்கி எவ்வளோ பேர் பண்ணியிருக்கிறாங்க கடந்த காலத்துலேயும், சரிங்களா? ஸோ அதை வந்து நம்ம அதை வச்சு அவர் வந்து ஃபீல்டு அவுட்லாம் சொல்லவே முடியாது. இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூ நீங்கள் நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னு வச்சுங்க, தமிழ் இவங்களுக்கு மிஞ்சி மிஞ்சி பண்ணால் ஒரு பத்து கோடியிலேருந்து பன்னெண்டு கோடி தான் இவங்களோட டேர்ன் ஓவரே. யார்? நயன்தாராக்கு. சரிங்களா? டோட்டல் பட்ஜெட் எடுத்திங்கன்னா கூட ஒரு ஐம்பது கோடி தான் இருக்கும் பட்ஜெட்டு. ஆனால் அவன் வந்து அப்படி கிடையாது. அந்த நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடின்ற அந்த பட்ஜெட்டு. ஸோ அதனால் வந்து தனுஷோடைய இது வேறு. Dhanush இவங்களையும் வந்து ஒரு கம்பேர் பண்ணவே முடியாது. நான் சொல்கிறது பிஸ்னஸில் சொல்கிறேன். மற்றபடி ப்ரைவேட் லைஃப்லன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே குட்டையில் ஒரு மட்டைங்க தான். யார்? தனுஷும் சரி நயன்தாராவும் நான் ப்ரைவேட் லைஃப்பில். ஸோ அதனால் இது வந்து என்னென்னா இது ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு காரணம் நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கட்டுனா இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து இந்த டைவர்ஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டாங்க. அதுக்கு தான் நான் சொல்லுவேன் தமிழ், எப்போவுமே எல்லாருக்கும் சொல்கிற ஒரு அட்வைஸ் தான். ஒரு கடினமான ஒரு முடிவு இருக்குல்ல, சொல்கிறாங்கல்ல கடினமான முடிவு, கடினமான அது கடினமான முடிவுன்னு சொன்னால் நீங்கள் அது எடுக்கவே கூடாது, எடுக்கவே கூடாது. ஒன்ஸ் நீங்கள் டைவர்ஸுன்றது அந்த மென்டாலிட்டிக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அது வந்து நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஏதாவது இருக்கட்டும் மறுபடியும் மறுபடியும் வந்து நிற்கும். இவ வேணாம், இவ லைஃப்பில் வேணாம், இவளை டைவர்ஸ் பண்ணணும்னு நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கணவன், நான் சொல்கிறது எல்லா கணவன் மனைவிக்கும் பொருந்தும் இது. எவ்வளோ இருந்தாலும் வந்து ஒரு சகிப்புத்தன்மையோடு வாழணும்னு பாருங்கள். இது வந்து நான் கேட்டால் சராசரி குடும்பங்களில் வந்து சில நேரங்களில் வந்து இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான நார்மல் சாதாரண குடும்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவன் இன்னும் இன்னொரு பெண்ணோட தொடர்பு வச்சுக்கிறத எந்த மனைவி விரும்புகிறார், அதே ஒரு மனைவி இன்னொரு கணவன் இருக்கு. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கேட்டால் இது சர்வசாதாரணமாக நீங்கள் கடந்து போகிற நபர்கள். அப்போ இதை தாண்டி நீங்கள் வந்து ஒரு கருத்து வேற்றுமைன்றது வந்து பெருசாக இருக்க போகிறதில்ல. இங்கே சாதாரண குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மனைவியோட இன்னொருத்தர் வந்து அதை இப்போ ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வக்கீல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இல்லீகல் அஃபர்னு ஏதோ ஏதோ ஒன்று மனைவி கிட்ட வந்துன்னா அந்த வக்கீலை கொண்டு போட்டான். அந்த மாதிரி வந்து கேட்டால் பல இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இதெல்லாம் சாதாரண குடும்பங்களில் சரிங்களா. இல்லை ஒன்று டைவர்ஸ் போயிடுவாங்க, இனிமேல் இவளோட வாழ முடியாது, இவனுக்கு வேற ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து உங்களுடைய சினிமா வாழ்க்கையில் வந்து இது சர்வசாதாரணமாக நீங்கள் சார் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் நான் சொல்லிடுறேன், சினிமா வாழ்க்கையில் சிலர் வந்து பார்த்திங்கன்னா இப்படியான பல முன்னுதாரணங்கள் இருக்க தான் செய்யுது சரிங்களா. அதனால் வந்து இதில் வந்து இன்னொருத்தர் அட்வைஸ் பண்ணி நீங்கள் திருந்த முடியாது. இப்போ எப்படி ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து பார்த்திபன் வந்து ஒரு கருத்து சொல்கிறார் பாருங்க, இல்லை அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் உங்களுக்கு யாரும் அட்வைஸும் பண்ண முடியாது சரிங்களா.
ஏன் சார் ஏஆர் ரஹ்மான் விஷயத்துல பார்த்திபன் கருத்து சொன்னதுங்கிறது கருத்து சொல்ற அளவுக்கு தகுதி இல்லாத நபர்னு சொல்ல
அப்படி தான் இருக்குது. அவருக்கே வந்து இன்னொருத்தர் அட்வைஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை தானே அவர் இருக்கிறாரு. நம்ம சில விஷயங்கள் பேச முடியல, பார்த்திபன் நம்ம வந்து ஹட் பண்ணணுன்ற நமக்கு நோக்கம் இல்லை. இதெல்லாம் சில பேர் மூடிட்டு இருந்தாலே போதும்னு நான் நினைக்கிறேன். பொதுவாகவே நான் சொல்கிறேன், இங்கே ஊடகங்கள் பேசுதுன்னா ஊடகங்களுடைய கடமையை செய்யுது சில நேரங்களில். அதுக்கும் ஒரு வரம்பு இருக்குது, அந்த வரம்போடு உட்பட்டு தான் நம்ம பேசுகிறோம். ஆனால் சினிமா வட்டாரத்தில் இது மாதிரி டைவர்ஸ் வரும்போது கேட்டால் சினிமா வட்டாரத்தில் இருக்க சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்வீட் போடுறது, ஒப்பீனியன் சொல்கிறது, மீடியாவில் சொல்கிறது, அதெல்லாம் வச்சுக்கூடாது. ஒன்று நேராக வண்டி எடுத்துகிட்டு போய் நேராக போய் ரெண்டு பேர்கிட்ட உட்காந்து பேசி நீங்கள் வந்து சமாதானம் பண்ணிக்க முடியுமா? அது முடியாது. எனக்கு அந்த எண்ணம் இருக்குது, முடியுமா? முடியாது. யார் அவனை மீட் பண்ண முடியுமா? ஃபோன் பண்ணி பேச முடியுமா? இல்லை அவங்க மனைவி கிட்ட பேச முடியுமா? பேச முடியாது. அப்போது உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்தால் அதை பண்ணுங்க, பண்ண மூடிட்டு சும்மா இருங்க. அதை விட்டுட்டு நான் வந்து கருத்து சொல்கிறேன், கருத்து சொல்ல உங்களுக்கு தகுதியாக இருக்கணும். நீ யார் சேர்ந்து வாழக்கூடியவனா இருக்கணும். நீயும் சீதாவும் பிரிஞ்சு அது அதை பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்போ அந்த மாதிரி லட்சணத்தில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்புறம் நீங்கள் எதுக்கு இன்னொருத்தருக்கு போய் நீங்கள் வந்து பேசுகிற? மூடிட்டு இருந்தாலே போதுங்க. சும்மா இருக்கிறோமே, நம்ம வேலை இல்லாமல் இருக்கிறோம், படம் இல்லாமல் இருக்கிறோம், டைரக்ஷன் இல்லை, நடிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு ஏதோ ஒன்று அடுத்தவனுடைய வாழ்க்கையை ஓடிட்டு முடியாது. அப்போ உங்களுக்கு வந்து சுசித்ராவுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? இல்லை, நீங்கள் ஆம்பளை சுசித்ரா ஆயிருங்க பார்த்திபன். ஸோ அதனால் என்னை கேட்டால் வந்து ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், எந்த டிவோர்ஸும் நடக்கக்கூடாது. ஆனால் உங்களுக்கு விதிவசத்தால் அப்படி நடக்கணும்னு இருந்ததுன்னா அதை மாற்றவும் முடியாது, சரிங்களா? ஆனால் மீண்டும் அழுத்தமாக இங்கே பதிவு பண்ணுறது, நான் பதிவு பண்ண கேட்டேன்னா, பிள்ளைகளுக்காக கொஞ்சம் நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். பிள்ளைகள் எதிர்காலத்துக்காக சாக்ரிஃபைஸ், அடுத்த தலைமுறைக்காக சாக்ரிஃபைஸ். நீங்களே இப்படி இருந்தீங்கன்னா அது யா ஏஆர் ரஹ்மான் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, இவன் dhanush ஓட பிள்ளைகளும் சரி, இப்போ கூட வந்து காலம் கடந்து போயிடல. ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி கூட ஒரு பெட்டிஷன் போட்டு இது நாங்கள் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ சொல்லலாம்.
அப்போ விவ அப்போ வந்து இருபத்தி ஏழாம் தேதி வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து கிளைமேக்ஸ் தானா?
கிளைமேக்ஸ் தான் இப்போ வந்து இப்போது ஒரு டைவர்ஸ் அப்ளை பண்ணுறாங்க, நீதிமன்றம் குறிப்பிட்ட கால அவகாசம் கொடுக்குது. அதுக்கு பிறகு வந்து கே வந்து ரெண்டு பேரும் வந்து ஸ்டேட்மெண்ட் கேட்டு வந்து ரெண்டு பேரும் நேரடியாக வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுதான் நடந்திருக்கு அன்றைக்கி. அப்போ வந்து கேட்டால் ரெண்டு பேரும் பிரியுறீங்களா, கன்ஃபார்ம் தானா, ஆறு மாதம்னா உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு டைம். ரொம்ப அற்புதமான ஒரு ஜுடிஷியல் நடைமுறை தெரியுமா? அதாவது ஒரு அப்பா அம்மா கூட இப்படி யோசிக்க முடியாது. ஒரு ஒரு பிள்ளைகள் வந்து டைவர்ஸ் பண்ணாங்கன்னா நீதிமன்றம் அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு தருது. ஒரு ஆறு மாத காலம் டைம் தராங்க. நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் உங்களுடைய முடிவை மாற்றிக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் கொடுக்குறாங்க, சரிங்களா? அந்த கால அவகாசத்துக்குள்ளே நீங்கள் வந்து என்ன செய்யலாம், உங்களுடைய முடிவை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடிய அந்த வாய்ப்பு கூட இருக்கும். அந்த அதுதான் நான் சொல்கிறேன். அதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது அது அதையும் அந்த வாய்ப்பையும் நீங்கள் நீங்கள் வந்து இல்லை வேண்டியதில்லை எங்களுக்கு, அந்த வாய்ப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு இல்லைங்க நாங்கள் உறுதியாக தான் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா சில நேரம் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கக்கூடிய சூழல் இருக்கும்போது ஒரு வாய்ப்பு தரோம். அந்த வாய்ப்புலேயும் நீங்கள் இல்லை இல்லை நாங்கள் உறுதியாக நிற்கிறோம், நாங்கள் டைவர்ஸ் பண்ணிக்கிறோம் போது அப்போ வந்து நான் கேட்டால் அது கன்ஃபார்ம். அதுதான் நீதிமன்றத்தில் நீதி அதான் தீர்ப்பு அன்னைக்கு ஒரு டேட்டை வச்சுருக்கிறாங்க. அன்றைக்கி தீர்ப்பு கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு வந்து டைவர்ஸ் தான் அறிவிக்கப்படும்.
நேற்று நடந்த அந்த திருமண விழாவில் கூட dhanush உம் வந்திருக்காங்க, இந்த பக்கம் வந்து நயன்தாராவும் வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே வந்திருக்க கூட dhanush கிட்ட பேசினாங்க நபர்களை விட nayanthara கிட்ட வந்து பேசி பழகின நபர்கள் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதாவது சிவகார்த்திகேயன் எடுத்துக்கிட்டா இருந்தாலும் சரி, அனிருத் எடுத்துக்கிட்டா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே வந்து dhanush அவர்கள்ட்ட ஆரம்ப காலகட்டங்கள்ல வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒரு நபர்கள். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹல் ஹாய் ஹலோ அப்படிங்கிற அளவில் வந்து வந்துருச்சு. nayanthara கிட்ட ரொம்ப நல்லாவே வந்து பேசுறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை எந்த மாதிரி எடுத்துக்கிறது?
இது எப்போவுமே ஒன்று சொல்கிறேன், பெண்கள் வந்து எப்போவுமே ஈர்க்க இருக்குன்னா இன்னமும் நிச்சயமா பெண்கள், அதுவும் எங்கள் லேடி சூப்பர் ஸ்டார்லாம் நீங்கள் தானே சொல்கிறீங்க, சரிங்களா?
இன்னமுமா
அது ஒரு காரணம், பெண் என்பதால் ஒரு காரணம். ரெண்டாவது கேட்டிங்கன்னா வெரி ரீசெண்டாக அவங்களுடைய படம் வந்து வந்திருக்கு இல்லையா? அந்த படம் வந்து இவங்க வார்த்தை சொல்கிறவங்க என்ன சொல்ல கேட்டிங்கன்னா, அந்த படம் நல்லா இருந்து மேடம், நான் பார்த்தேன் மேடம் அப்படி கூட ஒரு ஒரு ஒன்றா ஒரு என்ன சொன்னால் ஒரு வார்த்தை செய்தியாக கூட சொல்லுவாங்க. நான் பார்த்தேன் மேடம் உங்களுடைய பயோகிராஃபி, ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படி சொல்லலாம், சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பரவலாக வந்து அப்படி சொல்ல முடியும். இப்போ வந்து இவருடைய படம் ஏதாவது ரிலீஸ் ஆயிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இப்போது dhanush ஏதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா அப்போ அதுக்கு வந்து அந்த சூழல் வந்து வே வேறு மாதிரி மாறி இருக்கும். அவர்கிட்டையும் கூட சில பேர் போய் பேசியிருப்பாங்க. இப்போது ரெண்டு விஷயம் இங்கே பார்க்கணும். என்னென்னு கேட்டால், ஒன்று அந்த படம் வந்து ரிலீஸ் ஆனது, அதை தாண்டி இவங்க வந்து ஒரு சர்ச்சையான ஒரு கருத்தை சொல்லி போட்டிருந்தாங்க. சில நேரங்களில் இந்த இடத்துல வந்து dhanushக்கு வேண்டாதவர்கள் கூட போய் அவங்கக்கிட்ட பேசலாம். ஒன்று, இதுக்கு முன்னாடி முகத்தை திருப்பிட்ட nayanthara இப்போ சிரித்து பேசலாம் இல்லையா, இப்படி இருக்கலாம். ஆனால் எந்த வகையில் நான் சொல்கிறேன்னு கேட்டேன், இது சொன்னால் உடனே ஏதோ ஜான் புள்ளையான ஆண் புள்ளைன்னு சொல்லி சொல்கிறேன் நீங்கள் நினச்சிடாதீங்க. நான் ஆணாதிக்க சிந்தனை சிந்தனைன்னு நான் பேசலை. dhanushோட மார்க்கெட் வேல்யூ வேறு. dhanush வந்து இன்னும் ஒரு இருபது வருஷம் நிற்பான், உடல் ஆரோக்கியத்தோடு இருந்தான்னா அப்படி தானே பேசுவான் அவன் கிடக்குறான். இது ஒரு இன்னும் ஒரு இருபது வருஷம் வந்து இருப்பான். அப்போது nayanthara எப்படி இருப்பாங்கன்னு கொஞ்சம் பார்த்தோம். அன்றைக்கி ஒரு சான்ஸ் கேட்டு வந்து அம்மா ரோலில் கூட நடிக்கலாம். யாருக்கு? dhanushக்கு. அதனால் வந்து இதுதான் காலம். இது வந்து நான் புதுசாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து சினிமா வகுத்த விதி இது. இப்போ நீங்கள் ரஜினி எடுத்துங்க, அவருக்கு என்ன வயசு?
எழுபத்தி நாலு.
ஆ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை நடிக்கிறதுக்கு கூட பல சூப்பர் ஸ்டார்களே கூட ரெடியாக இருப்பாங்க. இப்போ இதே nayantharaவே கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்மாவை நடிக்கிறீங்களா ரஜினிக்குன்னு சொன்னால் ரெடின்னு சொல்லுவாங்க. ஆனால் மார்க்கெட் வந்து நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து உழைக்கிற அந்த இதுவும் இருக்குது. என்ன சாருக்கு? dhanushக்கு இயக்குனராக வந்து வெற்றி அடைஞ்சிருக்கான், தயாரிப்பாளராகவும் வெற்றி அடைஞ்சிருக்கான். இதுவே பெரிய விஷயம். ஆக்டர், ஒரு முன்னணி நடிகன், இந்த மூணு அம்சங்கள் இருக்குது அவனுக்கு. அதனால் கேட்டால் வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தா கூட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இருபது படம் கொடுப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு படம்னா கூட இருபது படம் கொடுப்பான். ஸோ இங்கே நிறைய பேர் ஃபீல்ட் அவுட் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் யார் யாரெல்லாம் ஃபீல்ட் அவுட் ஆகிறாங்கன்னு கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரீசன். ரஜினி வயசு, விஜய் வந்து அரசியல், இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போது dhanushோட காம்படிஷன் யார் இருக்குன்னு கேட்டிங்கன்னா சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, இந்த மாதிரியான காம்படிஷன். இப்படி தான் இந்த சினிமா இனிமேல் இருக்க போகுது சொல்கிறேன் நான். அப்படி சிம்பு சிம்பு விட்றாதீங்க தம்பி. அப்போது இது மாதிரி இருக்கும்போது இப்போது அதில் வந்து இவன் ஒரு முன்னணி நடிகனாக இருப்பான்ல எப்படி இருந்தாலும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இனி வர இளம் கதாநாயகர் வந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு நான்கு பேருக்கு வந்து அந்த இடத்த தக்க வைக்கிறதுக்கு ஒரு கடும் போராட்டம் நடக்கும். எப்படி இருந்தாலும் ஃபீல்டில் இருப்பான். பட் nayanthara வந்து நீங்கள் பாருங்கள், nayantharaவுடைய அந்த சர்ச்சை தான் பரவலாக பேசப்பட்டது. ஆனால் ஆனால் எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பற்றி யாரும் பேசவே இல்லை, அந்த படத்தை பற்றி யாரும் விமர்சனம் பண்ணவே இல்லை.
சரி, இப்போ ஓவராலாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த nayanthara aishwarya இந்த ரெண்டு பேருனுடைய அந்த வாழ்க்கை அப்படிங்கிறதுனுடைய பெரிய ஒரு பிளவுக்கு வந்து இந்த அறிக்கை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பாதிப்பாக அமைஞ்சிருச்சு.
ஆமாம், ஆனால் அறிக்கை பேசப்பட்டது தமிழ்.
ஆனால் அந்த படம் பேசப்பட்டதான்னு கேட்குறேன் நான்.
அது டாக்குமெண்ட்ரி
டாக்குமெண்ட்ரி படம் ஏதாவது பேசப்பட்டதா சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது விமர்சிக்கப்பட்டதா? ஆஹா ஓஹோன்னு ஏதாவது ஏதாவது அறிக்கை இன்றைக்கி யாரோ யாரெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களா அவங்க கிட்ட போய் கை கொடுத்து பேசுகிறாங்களா? அவங்க ஏதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே புரியுதுங்களா? nayanthara என்ற பெண் வந்து சாதனை பெண்மணி கிடையாது, மிகப்பெரிய நடிகளாக. இன்றைக்கி நீங்கள் சாய் பல்லவியோட நடிப்பை இவங்களால் நடிக்கவே முடியாது. நான் எழுதி தரேன், அமரனில் வந்து சாய் பல்லவி நடித்தா, நீங்கள் படம் பார்த்தீங்கன்னு தெரியல, சாய் பல்லவி நடித்த படம் அந்த கேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக nayanthara நடிக்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு அழுகையோட அந்த நடிக்கிறதுன்னு இருக்குல்ல. சும்மா வந்து கவர்ச்சியை காட்டுறதெல்லாம் பெருசு இல்லை, அது யார் வேணால் காட்டிடுவாங்க. இது எல்லா பெண்களுக்கும் இங்கே வந்து மார்பகம் இருக்குது, சரிங்களா? கா மார்பகத்தை காட்டுறதோ தொப்புளை காட்டுறதெல்லாம் கிடையாது, நடிக்கணும். அங்கே வந்து நீங்கள் சாய் பல்லவி பார்த்தீங்க, முகத்தை தவிர நீங்கள் எங்கேயாவது உங்கள் கவனம் போச்சா? அப்படி ஒரு கேரக்டரில் அப்படியே ஒன்றி போயிட்டாங்க அப்படியே, இல்லையா? ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். என்னன்னு கேட்டேன்னா இங்கே வந்து சாதிக்கிறவங்களா இருக்கணும். யாராவது சொல்கிறேன், சாதனை பெண்ணாக இருந்தாங்கன்னா அதை பற்றி பேசுவாங்க. இல்லை அவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்திருக்கு, நிறைய அட்வென்ச்சர்களை அவங்க சந்தித்து வந்தாங்க, இல்லை நிறைய கஷ்டங்களை கடந்து வந்தாங்க அப்படின்னா பேசப்படும். ஒரு நடிகை அவ்வளோதானே தவிர அதை தாண்டி இன்னும் கேட்டால் முழுக்க முழுக்க பெரும்பாலும் நீங்கள் வந்து கவர்ச்சியை காட்டி நடித்த பெண் தான் பாதிக்கும் மேலே. நடிப்பை காட்டினது ஒன்று ரெண்டு படங்கள் இருக்கலாம், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அது சாதனை படைக்கிற அளவுக்கு வரலன்னு சொல்ல வரேன் நான்.
அறிக்கை பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி அவுட்டோர்ல இருக்க நமக்கு தெரிஞ்சாலும் இன்சைட்ல வந்து அதாவது இந்த அறிக்கையை வந்து ரஜினி அவர்கள்கிட்ட இருந்தாலும் சரி, இந்த பக்கம் வந்து கஸ்தூரி ராஜா, செல்வராகவன் இவங்களுடைய குடும்பத்தா இருந்தாலும் சரி, மறுபடியும் பழைய விஷயங்களை நிறைய வெளியில எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயமா இந்த அறிக்கை வந்து அமைஞ்சிருச்சோ? ஏன்னா
அப்படி இல்லை, அவங்க அப்படி இல்லை. எப்படின்னா இங்கே பாருங்க, இவங்க வந்து அறிக்கையை வெளியிடும் போது கஸ்தூரி ராஜாவை, அவருடைய அண்ணன் செல்வராகவன், ஸோ இவங்களெல்லாம் வந்து கொண்டு வராங்க. அதனுடைய நோக்கம் என்ன, உள்நோக்கம் என்ன? அதையும் ஒரு வரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பாவால் நீங்கள் நின்னீங்க. அப்பாவால் நிற்கிறதுனால ஒன்றும் இல்லை சார், இங்கே தப்பாக தான் நிற்கக்கூடாது, கரெக்டுங்களா? அவர் வந்து அப்பாவால் நின்றதா இருக்கட்டும், எல்லாருக்கும் தெரியுமே, துள்ளுவதோ இளமை, அதில் தான் முதல்ல ஒரு அறிமுகமாக அவங்க அப்பா தான் கொண்டு வரார். இங்கே எல்லாருமே அப்பாவால் வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்களே. இதே வார்த்தையை நீங்கள் விஜய் சொல்ல முடியுமா? சொல்ல சொல்ல முடியுமா? சிம்புவை சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்பான்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில பேர் கடவுளுக்கு சமமாக பார்க்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து சொல்ல முடியாது, இங்கே தப்பாக தான் நிற்கக்கூடாது. உங்களுக்கு அப்பா இல்லை, உங்களுக்கு அப்பா அந்த வாய்ப்பை தேடி தரலன்றதுனால அது உங்களுடைய இது அது சரிங்களா? இங்கே ஒவ்வொருத்தரும் ஃபீல்டில் நிற்கிறதுக்கு பல உத்திகளை கையாளுறாங்க. nayanthara எப்படிப்பட்ட உத்தியை கையாண்டாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். வெவ்வேறு காலகட்டங்கள்லாம் அவங்க காதலர்களும் மாற்றிக்கிட்டே வந்தாங்க ஃபீல்டில் நிற்கிறதுக்காக. நம்ம அதை பார்த்துருக்குறோம். ஸோ அதனால் அது அவங்களும் சொல்கிறாங்க, லிவிங் டு லைஃப் சொல்கிறாங்க, லிவிங் டுகெதர் சொல்கிறாங்க இல்லையா, அதில் மாதிரி இருந்தேன்னு சொன்னால் அவங்களே சொல்கிறாங்க. அவங்க யார்கிட்ட இருந்தாங்க? ரோட்டை போகிறவன்ட்டே இருந்தாங்க. அவங்க இருந்தவங்க அதெல்லாம் எல்லாருமே ஒரு ஒரு சினிமாவில் ஒரு ஒரு ஆளுமைகள் தான், அது யாராக இருந்தாலும் சரிங்களா. அது சிம்பு வந்து ஒரு பீரியடில் நல்லா பீக்கில் இருக்கும்போது சிந்து சிம்பு இருந்தாங்க. அன்றைக்கி அவன் அடித்த கிஸ்ஸு இன்றைக்கி வரைக்கும் உலகத்தில் எவனும் அடிக்க முடியாது nayanthara. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அவன் வந்து சிம்பு அடித்தான் பாருங்க, nayanthara க்கு ஒரு கிஸ் அடிச்சான் பாருங்க, இன்றைக்கி உலகத்தில் யாரும் எவனும் அடிக்க முடியாது அந்த மாதிரி. அதுதான் அப்படி ஒரு ஒரு காலகட்டத்தில் அப்படி மாறும்போது பிரபுதேவா இப்படி பல பேர், நம்ம இன்னும் நிறைய லிஸ்ட் இருக்குது, நம்ம அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்கிறேன். அப்படி நின்ட்டாங்க. ஆனால் dhanush அப்படி இல்லை, dhanush அப்படி கிடையாது. dhanush வந்து முழுக்க முழுக்க அவன் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அப்பாவோட அறிமுகமானாலும் அதுக்கப்புறம் அவன் சுயம்புவாக நின்னான். அறுபது வயசாலாம் நடிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? தெரியுமா? சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு முப்பது வயசு பையன் வந்து ஒரு அறுபது வயசு முப்பது வயசு ஆள் வந்து அறுபது வயசு கிழவனாக நடிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அசுரனில் பார்த்தோம். அது மாதிரி திறமையில் வந்து நிற்கிறான், அதிலலாம் நம்ம ஒரு குறை சொல்ல முடியாது dhanush ஐ, சரிங்களா. தனிப்பட்ட கேரக்டர்கள் வந்து சில நேரத்தில் சறுக்கி விழுந்திருக்கலாம், அதுக்கான பலனை தான் அவன் அனுபவிச்சுட்டு இருக்கான், அதை நம்ம பேச வேண்டியதில்லை. பட் இதில் வந்து nayanthara வந்து இது அப்பாவால் தான் வந்த அப்படி சொல்லி மேற்கோள் காட்டுற மாதிரி தான் அந்த ரெண்டு அந்த அட்ரஸ் பண்ணியிருந்தான் அந்த விதம் சொல்கிறேன். அது வந்து எனக்கு கேட்டால் அவர் எந்த வகையிலும் dhanush ஐ பாதிக்காது. nayantharaவுடைய அந்த அறிக்கை வந்து dhanush ஐ எந்த வகையிலும் பாதிக்காது. காரணம் கேட்டிங்கன்னா அவங்க குடும்ப வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இது இவங்களால மட்டுமே இல்லைல்ல, nayantharaவால் மட்டும் இல்லை, பல நடவடிக்கைகள் வந்து அதுக்கு உள்ளடங்கி இருக்குது.
குடும்ப வாழ்க்கைய
அதை தாண்டி நான் ஏற்கனவே நான் சொன்னேன்ல, ப்ரொஃபஷனல் லைஃப் ப்ரைவேட் லைஃப் ரெண்டுத்தையும் ஒன்றாக்கிறது. குடும்பங்கள் ரெண்டு குடும்பங்களுக்கும் வந்து கருத்து வேற்றுமை இருக்கிறது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இது முழுக்க முழுக்க அவங்க ரெண்டு பேரும் மட்டுமே பேசி எடுத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு ரஜினி நினைக்க போறாரா, கஸ்தூரி ராஜா நினைக்க போறாங்களா, இல்லை வந்து கஸ்தூரி ராஜா அம்மா நினைக்க போ வந்து கஸ்தூரி சாரி கஸ்தூரி ராஜா மனைவி வந்து ரஜினியோட மனைவி, இவங்க ரெண்டு பேரும் நினைக்க போறாங்களா? கிடையாது. இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, முடிவு எடுக்க வைக்கிறாங்க. இங்கே தனிப்பட்ட நபர்கள் மட்டும் கேட்டால் இந்த முடிவை எடுக்கணும்னு கேட்டால் பிள்ளைகள் கூட பேசக்கூடாது குறுக்க. யார் ஐஸ்வர்யாவுடைய அந்த டைவர்ஸ் இருக்கிற dhanush, அவங்க ரெண்டு பேர் பிள்ளைகளுடைய பிள்ளைகளே வந்து இதில் தலையிடக்கூடாது. இப்போ எப்படி இது இவங்க ரெண்டு பேர் விஷயத்தில் வந்து ஏஆர் ரஹ்மான் அவங்க சாய்ராபான் விஷயத்தில் வந்து அவங்க மகன் வந்து சொல்கிறான் பாருங்க, அந்த மாதிரி கருத்து கூட சொல்லக்கூடாது. வேணா ரெண்டு பேரும் அம்மா அப்பா வந்து ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு வேணால் முயற்சி பண்ணலாம், சரிங்களா. ஸோ அது நடக்கலைன்னா அது விட்டுறணும். ஆனால் இதில் வந்து முழுக்க முழுக்க இந்த ரெண்டு பேர் மட்டுமே முடிவு எடுக்கணும். அது அன்ஃபார்ச்சுனேட்லி நிறைய நடக்கிறதில்ல அந்த மாதிரி. அது அவங்க சினிமா இந்த டைவர்ஸில் மட்டும் சொல்கிறேன், ப்ரைவேட்டில் சமூகத்தில் நடக்கக்கூடிய பல டைவர்ஸில் வந்து கேட்டினா குடும்பங்கள் சேர்ந்து கும்மி அடிக்குது. அதுதான் சிக்கலுக்கு காரணமே.
இப்போ இந்த விவாகரத்து அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு இடத்துல போய் முடியும்? ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து நெருங்கியாச்சு, இருபத்தி ஏழாம் தேதி தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எந்த மாதிரியான ஒரு இடத்துல போய் நிற்கும்?
என்ன பெரிய ரொம்ப இதுவாக கேட்குறீங்க? ஐஸ்வர்யா வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிப்பாங்க, dhanush வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான். என்ன?
சிம்பிளாக முடிச்சிட்டிங்களா?
ஆமாம் சார், அவ்வளோதானே. அவங்க என்ன புதுசா? ஐயோ, அவங்க குடும்பத்தில் ரொம்ப பவித்திரமானவங்க. ஏற்கனவே இன்னொரு மகளும் அப்படி தானே வந்து வளர்ந்த புள்ள இருக்கும்போதே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிள்ளைய பெற்றுக்கலையா? இதெல்லாம் அவங்க குடும்பத்தில் அது நடக்கும் சார். அது முழுக்க முழுக்க அதில் வந்து யார் இது? dhanush நான் சின்ன பையன், அவன் வயசு ஆயிடுச்சு அவனுக்கு, அவனுக்கும் இருக்குங்க ஒரு இளமை இருக்குது சார், இருக்கட்டும்.
இல்லை பசங்க ரெண்டு பேர் இருக்காங்களா சார்?
அதை பற்றி யார் நினைக்க போகிறோம்? நீங்கள் என்ன தான் நினைப்போம். நம்மளே வேலை இல்லாதவன்னு சொல்லிட்டு இருக்கிறான் பல பேர். இதை பேசுனா நம்ம முழுக்க முழுக்க பிள்ளைகளுக்காக தான் இப்போ கூட பேசுகிறோம். இப்படி தான் இருக்குது அவங்க வாழ்க்கைன்ற நான். அதுக்கு பிறகு அந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணால் அந்த பிள்ளைகள் எப்படி வாழும்? அம்மா அப்பாவை ஃபாலோ பண்ணுவாங்கல்ல. ஒரு டிவோர்ஸ் நடக்கிறதுக்கு கூட ஒரு நியாயமான காரணம் இருக்கும். இங்கே ஏதாவது நியாயமான காரணங்கள் சொல்லப்படுதா? சாதாரண குடும்பங்கள் கூட சொல்லுவாங்க, வரதட்சணை குடும்பம்னுவாங்க, அதுன்னுவாங்க, இதுன்னுவாங்க, பல விதமான இது சொல்லுவாங்க. சாதாரண குடும்பங்களை சொல்லலாம். எனக்கு குழம்பு ஊற்றலை, ரசம் ஊற்றலை, என் கூட இவங்க அப்படி கிடையவே கிடையாது. ஒரு கட்டத்துக்கு மேலே பிள்ளைகளே இருபது வயசு ஆயிடுச்சு, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் அடுத்த கட்டம். அப்புறம் வந்து ஒரு அருமையான ஒரு வார்த்தை இருக்குது பிரியும் போது, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம், இப்போ கூட நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம். அங்கே நட்பு தான் ரொம்ப கலங்கப்படுது இதுங்கிட்ட மாட்டிக்கிட்டு. எது இந்த நட்புன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் இப்போ எல்லாரும் கிட்ட பிரிஞ்சு போன அத்தனை பேர் கேட்டால் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோன்றோம். இது நிறைய. அதனால் இது ஒரு பெரிய, அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பெரிய லாஸ்லாம் கிடையாது. இப்போ அவங்க பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சொத்துக்கள் எப்படி. இப்போ நான் அடுத்த நிமிஷம் என்ன பேச ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்களா? இப்போ ஏஆர் ரஹ்மான் விஷயத்தில் ஏஆர் ரஹ்மான் அடுத்த நிமிஷம்னு கேட்டிங்கன்னா ஆயிரம் கோடி நஷ்டம், இது ஜீவனாம்சம் கொடுத்தாரு, அப்படியே ஆகிடும். கடைசியில் என்ன கேட்டிங்கன்னா வந்து சரி மனைவிக்கு வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும், அது எவ்வளோ கொடுக்குறாரு? எல்லாருமே இங்கே என்ன சம்மந்தம் ஆகிட முடியுமா? அவன் மானமுள்ள பொண்ணு போடாம் அப்படின்னா இது உன்ட உன் ஜீவனாம்சம் வேணா ஒன்றும் வேணாம் தூக்கி ஓடுங்கடா அந்த இரநூறு கோடின்னு சொல்லி சொன்னான். அந்த மாதிரி யாரோ சொல்லிட போகிறாங்களா? அந்த மாதிரி சொல்கிற குடும்பமா சொல்கிறேன் நான். இனி எதிர்காலத்தாலும் தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டம்னு கேட்டால் டைவர்ஸ் ஆயிடுச்சு சொன்னால் என்ன ஜீவனாம்சம் கொடுத்தாங்க அதுதான் ஓடும். என்னை கேட்டால் இங்கே வந்து பெரியவங்களும் சரியில்லை, சரிங்களா? அதுதான் நான் சொல்கிறேன். பெரியவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்குவப்பட்டவங்களாக இருந்தாங்கன்னாக்கா இறங்கி போய் ஒருத்தர் பேசுறதுல தவறு ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது அவங்க ரெண்டு பேரும் சுயமாக எடுக்க விடணும், முடிவு எடுக்க விடணும், அதையும் விடுறது கிடையாது. அதை தாண்டி நீங்கள் ஒரு ப்ரொ ப்ரைவேட் லைஃப்பையும் ப்ரொஃபஷனல் லைஃப்பையும் ஒன்றா போட்டு அப்படியே பிசறி அப்படியே தயிர் சாதத்தையும் பிரியாணியை போட்டு பிசறது, அப்புறம் என்ன ஆகும் பின்ன? அதுதான் இப்படி நடந்திருக்கு.
நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.